முதல் வீடியோவில் நம்ம வந்து திராவிட இயக்கம் பார்த்தோம், நீதி கட்சி, அதுக்கப்புறம் பெரியார், தாத்தாக்களை பார்த்தோம், தந்தையை பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அண்ணா. அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது. அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அண்ணா என்று வயது வேறுபாடின்றி அனைவராலும் அழைக்கப்பட்டார். ஏன்னா பேரே அப்படி வச்சுட்டாங்க, சின்ன வயசுலயே அண்ணாதுரை அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அதனால வந்து வயசுல மூத்தவராக இருந்தா கூட அவர் என்னதான் சொல்லணும், அண்ணான்னு தான் சொல்லணும். ஒரு பேச்சில் சொல்லுவாராம், இந்த கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு, என்னையெல்லாம் கூட அண்ணா கிண்ணான்னு சொல்லிட முடியும், ஆனா அந்த கிருஷ்ணனை அப்படி எதுவுமே சொல்லிட முடியாது அப்படிம்பாரு. ஏன்னா கிருஷ்ணன் கிருஷ்ணன் தானே சொல்ல முடியும், அண்ணாக்கு தான் கிண்ணா போட முடியும் அப்படின்லாம் வந்து நயமாக பேசக்கூடியவர். தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக அனைவரையுமே கவர்ந்தவர் சி என் அண்ணாதுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு எளிய ஏழை செங்குந்தர் நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தார். தந்தை நடராஜ முதலியார், தாய் பங்காரு அம்மாள். தாயை விட இவங்களுடைய சித்தியான ராஜாமணி, தொத்தான்னு கூப்பிடுவார் அவர். சித்தி அப்படின்னா தொத்தான்னு கூப்பிடுவார். அவங்க தான் இவங்களை வந்து அண்ணாதுரையை வந்து வளர்த்திருக்காரு. காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. பச்சையப்பன் காலேஜில் சேர்ந்து பிஏ முடிச்சிருக்காரு எக்கனாமி, அதுக்கப்புறம் எம்ஏ எக்கனாமி ஹானர்ஸ். இதுதான் அவருடைய படிப்பு. எக்கனாமிங்கிறது இவர் எடுத்துக்கிட்ட டிகிரி தான். ஆனா அண்ணாதுரையை பொறுத்த வரைக்கும் நடமாடும் பல்கலைக்கழகம், கன்னிமாரா நூலகத்தை கரைத்து குடித்தவர். அன்னைக்கு தேதிக்கு கன்னிமாரா லைப்ரரியில எந்த எத்தனை புக் இருக்கோ அத்தனை புக்கையும் கரைச்சு குடிச்சவர் தான் சி என் அண்ணாதுரை. அதனாலதான் அவர் என்ன சொல்றோம், பேரறிஞர் அண்ணா என்று அழைக்கப்படுகிறார். எழுத்தாற்றல் மிக்க இவரது முதல் கட்டுரை. அதாவது மக்களுக்கு தன்னுடைய கருத்துக்கள் வந்து போய் சேரணும். அப்ப அந்த காலகட்டத்தில் எழுதுனா படிப்பாங்க, பேசினா கேட்பாங்க. இப்ப இன்னைக்கு நம்ம இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் ட்விட்டர்லையும் போடுறோம் இல்லையா, எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக தானே. அவருடைய காலத்துல அது இருந்தது என்னன்னா, ஒண்ணு மேடை ஏறி பேச வேண்டும், இன்னொன்னு என்னன்னா எழுதி ஏடுகள் மூலமாக, அதாவது இதழ்கள் மூலமாக எழுதி வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப இவர் வந்து எழுதுறாரு, பேசுறாரு. அதுக்கப்புறம் திரைப்படத்துறை வரும்போது திரைக்கதையும் எழுதுகிறார்கள். என்னெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதன் மூலமாக கருத்துக்களை வந்து கொண்டு போய் வந்து சேர்க்கிறாரு. எழுத்தாற்றல் மிக்க இவரது முதல் கட்டுரை தமிழரசு பத்திரிகையில் வெளியாயிற்று. இவரது ஆங்கில கட்டுரை கட்டுரை போட்டியில் முதல் பரிசை பெற்றது. எல்லாருக்கும் தெரியும், அண்ணாதுரை வந்து தமிழில் வந்து அடுக்கு தொடர்ல உரையாற்றக்கூடியவர். ஆனால் ஆங்கிலத்திலும் அந்த அளவுக்கு உரையாற்றவும் எழுதவும் செய்வார் அப்படிங்கிறது தெரியாது. இது தெரியாம தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அண்ணாதுரை வந்து ராஜ்யசபால போய் முதன் முதல்ல பேசுறார். முதல் பேச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்பீச். அப்ப நேரு வந்து பிரதமரா இருக்கார். அண்ணாதுரை பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ லஞ்ச் அவர் வந்துருது. அது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தே அது வரைக்கும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, லஞ்ச் அவர் வந்துச்சுன்னா எல்லாரும் எந்திரிச்சு போய் சாப்பிட்டுட்டு திரும்பி வருவாங்க. அப்போ ஒரு பேச்சை ஸ்டாப் பண்ணி திரும்ப இது பண்ணணும். ஆனா பிரதமராக இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு ஒரு சர்க்குலர் கொடுத்திருக்காரு, அண்ணாதுரை தன்னுடைய முதல் கன்னி பேச்சை பேசி முடிப்பது வரைக்கும் யாருமே லஞ்சுக்கு போக கூடாது அப்படின்னு இருக்காரு. இத்தனைக்கு அண்ணாதுரை வந்து காங்கிரஸையோ நேருவையோ புகழ்ந்து பேசல, எவ்வளவு திட்ட முடியுமோ அவ்வளவு திட்டிக்கிட்டு இருக்காரு ஆங்கிலத்துல. அந்த அளவுக்கு ஆங்கில புலமை மிக்கவர் தான் சி என் அண்ணாதுரை. ஆங்கில கட்டுரை கட்டுரை போட்டியில் முதல் பரிசை பெற்றது.
முதல் சிறுகதை ஆனந்த விகடன் கொக்கரக்கோ. அவருடைய முதல் சிறுகதை என்னன்னு பார்த்தோம்னா கொக்கரக்கோ. அது வந்து ஆனந்த விகடனில் வெளியாயிற்று. பச்சையப்பன் கல்லூரி மாணவர் சங்க பொருளாளர். அதாவது ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கும் போதே அவர் என்ன பண்றார், தலைமை பண்பை வளர்த்துக்கிறார். கல்லூரி பொருளாதார அமைப்பின் தலைவராகவும் இருந்தமையால் மாணவர்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்றார். கல்லூரிக்கு உள்ளேயும் வெளியேயும் அண்ணாதுரைக்கென ஒரு பெரிய ஆதரவாளர்கள் கூட்டம். இவர் பேசினா கேட்பாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அண்ணாதுரை வந்து ஒரு இடத்துல கூட்டத்துக்கு அன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வர்றாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் கூட்டம் வந்து காலையிலேருந்தே கூடிரும். அவர் எப்போ வருவார்னா நடுராத்திரியில வருவார். நடுராத்திரியில வரும்போது எல்லாம் தூங்கிடுவாங்க, துண்டை போட்டு இடத்த போட்டு தூங்கிடுவாங்க. அண்ணாதுரை இதோ கிளம்பி விட்டார், அங்கிருந்து வருவார் அப்படின்னு எல்லாரும் எந்திரிப்பாங்க. அவர் பேசி முடிச்சு கேட்க வரைக்கும் அவரும் என்னன்னா வழிநடுக பேசிட்டே வருவார். பயங்கர டயர்டா இருப்பார். கொஞ்சம் வந்து பேச்சு மேடையில் நின்றுட்டு மூக்குப்பொடியை போட்டு பேச ஆரம்பிச்சாருன்னா அதுக்கப்புறம் கூட்டம் ஃபுல்லா அவருடைய பேச்சை மெய் மறந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட பேச்சாளர் இவர். எப்படி அரசியல் இல்ல, பெரியார் கூட இணைஞ்சாரு. பெரியார் கூட இணைஞ்சு நீதி கட்சியை திராவிட கழகமா மாத்த காரணமா இருந்தாரு. அதுக்கப்புறமா அவருக்கும் பெரியாருக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது முதலமைச்சர் ஆனாரு. இவ்வளவுதான் இவரை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நீதி கட்சியில் அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வந்து அவர் வந்து சேர்றாரு. சென்னை மாநகராட்சி மேயராக இருந்த நீதி கட்சியை சேர்ந்த சி வாசுதேவ் ஆங்கில பேச்சை தமிழில் மொழிபெயர்க்க அண்ணாதுரை அழைத்தார். அவர் இங்கிலீஷ்ல பேசுறாரு, அண்ணாதுரையை தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ண சொல்றாங்க. அப்ப அவரு அவர்கிட்ட தான் பேச்சு திறமை இருக்க, அவர் பேச்சை கேட்டாவே மயங்கிடுவாங்களே. அண்ணாதுரையினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு ஆங்கில பேச்சை விட கவர்ச்சிகரமாக இருந்ததை கேட்டு அதிசயத்தினர். ஆச்சரியமா இருக்கு, இப்படிப்பட்ட ஒரு பேச்சாளரா அப்படின்னு மேயர் வாசுதேவ் நடத்தி வந்தார். இதை பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணுவாரு, அடுத்த ஒரு வேலை கொடுப்பார்ல, கொடுத்த வேலையை நல்லா பண்ணா வாசுதேவ் என்ன பண்றாரு, பாலபாரதி என்ற இதழை நடத்தும் பொறுப்பு அண்ணாதுரைக்கு கிடைக்கிறது. இதே போன்று காஞ்சி மணிமொழியார் தோற்றுவித்த நவயுகம் இதழுக்கும் நீதி கட்சியின் முதலமைச்சர் பொப்பிலி அரசு நடத்தி வந்த ஒரு இதழுக்கும் துணை ஆசிரியர். அடுத்தடுத்து எழுதக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்குது. இவற்றின் விளைவாக அண்ணாதுரை பச்சையப்பன் கல்லூரியில் மேல் படிப்பை முடித்த உடனேயே முப்பத்தி நாலுல நீதி கட்சியில் முறைப்படி சேர்ந்தார். அப்போ அவர் ஒரு யங்ஸ்டர், வயசானவர் இல்ல, முடிச்சவன படிப்பை முடிச்சவனே நீதி கட்சியில சேர்ந்தார். அதற்கு அரசியல் இரட்டைகளான சண்டே அப்சர்வர் ஆசிரியர் ஒருத்தர் வந்து சி பாலசுப்ரமணியனும் இன்னொருத்தர் என்னன்னா டி வி நாதனும் உடனடி காரணமாக இருந்திருக்காங்க. அரசியல் கட்சி மூலம் தேர்தலில் பங்கேற்று ஆட்சி அமைத்து அரசாங்கத்தால் தான் சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று கருதிய அண்ணாதுரை தேர்தல் அரசியலை தேர்ந்தெடுத்தார். தன்னுடைய குருநாதர் தேர்தல் அரசியலுக்கு போக வேண்டாம்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஆனா அண்ணாதுரை வந்து தேர்தல் அரசியலுக்கு போகணும் அப்படிங்கறத வந்து முடிவு பண்றாரு. அப்ப இவரு நினைச்சிருப்பார், திராவிடர் கழகத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணும், தேர்தலை நிக்கணுங்கிற எண்ணம் இருந்திருக்கும். ஆனா திராவிடர் கழகத்திலேயே தனக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது தனியா வந்துதான் ஆகணும். அதனாலதான் தந்தையை விட்டு பிரிந்து வருகிறார். அதற்கான வாய்ப்பை நீதி கட்சி பிரபலங்கள் ஒருவரான ராஜா முத்தையா செட்டியார் அறிஞர் அண்ணாவுக்கு சென்னை மாநகராட்சி பெத்துநாயக்கன்பேட்டை தொகுதி, அதாவது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த முதன் முதல்ல காங்கிரஸ் அல்லாத முதலமைச்சர் அறுபத்தி ஏழுல அந்த அண்ணாதுரை ஒரு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் போட்டு தேர்தலுக்கு வந்து போட்டியிடுறார் பெத்துநாயக்கன்பேட்டை தொகுதியிலிருந்து. ஆனா ஜெயிக்கிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல.
போட்டியிடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். முப்பத்தி ஆறுல அவர் வந்து என்ன பண்றாரு, காங்கிரஸ் வேட்பாளரை எதிர்த்து வெற்றி பெறவில்லை, தோற்கடிக்கப்படுகிறார் சி என் அண்ணாதுரை. அடுத்தாப்புல என்ன பண்றாருன்னா திருப்பூர் சந்திப்பிற்கு இரண்டு இரண்டாண்டு இடைவெளிக்கு பிறகு பெரியாரை பார்க்கிறார். திருப்பூர்ல வந்து யாரை பார்க்கிறாருன்னா பெரியாரை பார்க்கிறார். ஈரோடு சென்று பெரியார் நடத்தி வந்த குடியரசு மற்றும் விடுதலை இதழ்கள் முழு நேர துணை ஆசிரியர். பெரியார் நடத்திட்டு இருக்க இதழ் நம்ம பார்த்தோம். பெரியாரை பத்தி பார்க்கும்போது இருபத்தி அஞ்சுல குடியரசு, இருபத்தி எட்டுல ரிவோல்ட்டு, அதுக்கப்புறம் புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு வரிசையா தோற்றுவிக்கப்பட்டது. இதுல நம்ம அண்ணாதுரையை பார்த்தோம்னா குடியரசு மற்றும் விடுதலை ரெண்டுலையுமே துணை ஆசிரியராக பதவியேற்கிறார். அப்போ தலைவரோட சேர்ந்துட்டார், பெரியாரோட சேர்ந்துட்டார். பெரியார் துறையூரில் நடத்திய சுயமரியாதை மாநாட்டுக்கு, துறையூர்ல சுயமரியாதை மாநாடு, அதுக்கு தலைமை பொறுப்பை ஏற்கும் கூடிய வாய்ப்பை யாருக்கு கொடுக்கிறாருன்னா சி என் அண்ணாதுரைக்கு வந்து கொடுக்கிறார். முப்பத்தி ஏழுல தமிழ்நாட்டு மக்களிடையே அண்ணாதுரையினுடைய செல்வாக்கு பெறுவதற்கு திருப்பூர்ல அவர் பேசினதும் துறையூர்ல பேசினதும் முக்கியமான காரணமா இருக்கு. அடுத்து அண்ணாதுரை எங்க பேசுவார் அப்படின்னு அவருக்குனே ஒரு கூட்டமும் ஃபேன் கிளப்பும் ஃபார்ம் ஆகுது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில், ஏன்னா முப்பத்தி ஏழுல தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நம்ம பெரியார் வந்து ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரு. பெரியாரும் அண்ணாதுரையும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, போராடி இருக்காங்க. ஜெயிலுக்கு போகும்போது ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போய் குருநாதரையும் சிஷ்யரையும் ரெண்டு பேர்த்தையுமே ஒரே செல்லையே வந்து போட்டு வச்சிருக்காங்க. நான்கு மாத சிறை தண்டனை பெரியாருக்கு வந்து பார்த்தோம்னா ஓராண்டு சிறை தண்டனை, அண்ணாதுரைக்கு நான்கு மாத சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. அண்ணாதுரையினுடைய முதல் சிறைவாசம் இதுதான். எதுக்காக? இந்திய எதிர்ப்புக்காக. பெரியாரும் ஒரே தளத்தில் அடைக்கப்பட்டனர். நாற்பத்தி ஒண்ணு இப்ப பெரியார் வந்து ஹரித்வார், இப்பதான் அண்ணாதுரைக்கும் பெரியாருக்கும் லைட்டா ஒரு ரப்சர், ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா பெரியார் நாற்பத்தி ஒண்ணுல ஹரித்வாருக்கு வந்து யாத்திரை போறார். இப்ப இவர் போயிருக்காருன்னா பெரியார் இவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு இல்லையா, அப்ப அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சிரத்தானந்தா காலேஜ்ல என்ன பண்றாங்கன்னா பெரியாரை வந்து பேச கூப்பிடுறாங்க. அப்ப பெரியார் தமிழ்ல பேசும்போது அங்க இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணணும். அவரது உரையை ஆங்கிலத்தில் அழகாக மொழிபெயர்த்தார் அண்ணாதுரை. அப்ப யாரை வச்சு டிரான்ஸ்லேட் பண்றாங்கன்னு பார்த்தோம்னா அண்ணாதுரை வச்சு டிரான்ஸ்லேட் பண்றாங்க. இதுல என்ன பிரச்சனைனா பெரியார் பேசுனதை விட அண்ணாதுரைய டிரான்ஸ்லேஷன் ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணது ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்ப தலைவரே நீங்க இருங்க, அண்ணாதுரை பேசட்டும், அவரு பேசுறதை நாங்க கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து ஃபார்ம் ஆகுது. லக்னோ யூனிவர்சிட்டியில பல்கலைக்கழகத்துக்கு சென்ற போது கூட்ட அமைப்பாளர்கள் அண்ணாதுரையையும் உரையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காரு, அது பிரமாதமா இருக்காமா, அதனால நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க, அண்ணாதுரை பேசட்டும். குருவுக்கு கோவம் வருமா வராதா? அவர் என்ன சொல்லிட்டாரு, அண்ணாதுரை அண்ணாதுரை வந்து பேச்சை மொழிபெயர்க்க வந்தாரே அன்றி பேச வரவில்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப இதனால கொஞ்சம் மனவருத்த மனசு வருத்தப்படுறாரு. வந்து திரும்பி ஹரித்வார்ல இருந்து திரும்பி வந்தோன்னே என்ன பண்றாருன்னா நாற்பத்தி ரெண்டு மார்ச் மாசம் எட்டாம் தேதி பெரியாரை விட்டு பிரிந்து காஞ்சிபுரம் வர்றாரு, தன்னுடைய சொந்த ஊர் பிறந்த ஊருக்கு. திராவிட நாடு என்ற பெயரில் ஒரு வார இதழை துவங்கினார். இனிமே நான் விடுதலை எழுதல, புரட்சியில் எழுதல, எதுலையுமே நான் எழுதல, நான் என்ன பண்றேன், திராவிட நாடு அப்படின்னு அவரே ஒரு வார இதழை துவங்கினார். அவருடைய பேரை போடாம சௌமியன், பரதன், ஒற்றன், சம்மட்டி, நக்கீரன், சமதர்மன், வீனஸ், வீரன் இதெல்லாமே அண்ணாதுரையினுடைய பட்டப்பெயர்கள். அதாவது புனை பெயர்களா வச்சுதான் அதனுடைய இலக்கிய படைப்பு, கட்டுரைகள், கதைகள், விமர்சனங்கள், ஓரங்க நாடகங்கள் இது மாதிரி எழுதுறார். அவருடைய எழுத்துக்களை படிக்க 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 நமக்கு அவ்வளவு ஆர்வமா வரும். ராம அரங்கண்ணலும் தில்லை வில்லாளனும் அண்ணாதுரை இணைந்து அவரது பத்திரிகை முயற்சிக்கு அல்லும் பகலுமாக உழைத்தனர். அவருடைய படைப்புகளை பாருங்க. சந்திரோதயம், ஓர் இரவு, வேலைக்காரி, சிவாஜி கண்ட இந்துராஜ்யம், நீதிதேவன் மயக்கம், காதல் ஜோதி, பாவையின் பயணம், குமாஸ்தாவின் பெண், கொலைகாரியின் குறிப்புகள். அதாவது பிராமண எதிர்ப்பாக இருக்க இருக்கும் இவரோடது, ஜமீன்தார் எதிர்ப்பாக இருக்கும், சாமானியர்களுக்கான ஆதரவாக இருக்கும். இவருடைய படைப்பு எல்லாத்துலயுமே ஒரு காமன் த்ரெட் இருக்கும். இதை படிக்கும் பொழுதே நமக்கு வந்து ஒரு புரட்சி கனல் நமக்கு வரும்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஏப்ரல் இருபத்தஞ்சு பெரியாரை விட்டு பிரிஞ்சு வந்தவர் தான். திரும்ப நாற்பத்தி நாலுல என்ன பண்ணுவாரு? அதாவது ஹரித்துவார் இவங்க போனது நாற்பத்தி ஒண்ணுல ஹரித்துவார் போறாங்க. அதுக்கப்புறமா நாற்பத்தி ரெண்டுல தான் பிரிஞ்சு வர்றாரு. ஆனா நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகம் திராவிடர் கழகம் உருவாவதற்கு அண்ணாதுரை முக்கியமான காரணமா இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் திருச்சியில் கட்ட கூட்டப்பட்ட பதினாலாவது நீதி கட்சி மாநாடு இருக்கு. திரும்பவும் ஏன்னா தம்பி அண்ணாதுரை வந்து அதுல இருந்து வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் சும்மா இல்லையே, அவரா வந்து பத்திரிகையை நடத்தி அதுல வந்து பெருசா வளர்ந்துட்டு இருக்காரு இல்லையா. இப்ப பெரியாருக்கு என்ன திரும்பவும் கூப்பிடுறாங்க. என்னன்னா பதினாலாவது நீதி கட்சி மாநாடு இருக்கு, தலைமை தாங்கும் அண்ணாவிற்கு வாய்ப்பை பெரியார் வந்து கொடுக்கிறாரு. அம்மாநாட்டில் உரையாற்றிய பெரியார் இப்ப நாற்பத்தி ரெண்டுல வந்துட்டாங்கப்பா. இதுக்கப்புறமா வந்து பெரியாரும் அண்ணாதுரைக்கு வந்து ஒரு பாண்டிங் வரும்ல, கொஞ்சம் பிரிஞ்சிருக்குமே சொல்லிட்டு. அப்ப பெரியார் உணர்ச்சி வசப்பட்டு சொல்றாரு, எனக்கு அப்புறம் வாரிசு யாரு? அண்ணாதுரை தான். பதவியையோ கௌரவ பட்டத்தையோ பொருளையோ விரும்பாதவர் அண்ணாதுரை. முதுகலை பட்டம் பெற்றவர், சிறை தண்டனை பெற்றவர், கொள்கை பிடிப்புள்ளவர், செயலாற்ற உள்ளவர், மாநாட்டுக்கு தலைமை தாங்க இத்தகையோர் கிடைப்பது அரிது அப்படிங்கிறாரு பெரியாரு. சேலம் மாநாடு நாற்பத்தி நாலு. இந்த சேலம் மாநாட்டில் தான் என்ன நடக்குது? நீதி கட்சியினுடைய மூளை என்று அண்ணாதுரையை யார் சொல்றான்னு கேட்டா வரதராஜுலு நாயுடு, டாக்டர் வரதராஜுலு நாயுடு. இதுல கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தான் நீதி கட்சிக்கு திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றுவது. இதுக்கப்புறம் நாற்பத்தி அஞ்சுல நடக்கிறது திருச்சி மாநாடு. இந்த திருச்சி மாநாட்டில் எல்லாருமே கருப்பு சட்டை போட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நானும் போட்டிருக்கேன் அப்படின்னு யார் சொல்றான்னா பெரியார் வந்து சொல்றாரு. ஆனா அண்ணாதுரை சொல்றாரு, எல்லாரும் போட வேணாம், கழக தொண்டர்கள் வேணா போட்டுக்கிட்டோம், மத்தவங்க அவங்க அவங்க விருப்பப்படி கருப்பு சட்டை அணியலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறுல டி பிரகாசம் நாற்பத்தாறு டு நாற்பத்தேழு திரும்பவும் இந்தி. ஏற்கனவே முப்பத்தேழு முப்பத்தெட்டுலேயே பிரச்சனை வந்திருக்கு ராஜகோபாலாச்சாரி பீரியட்லயே. அப்ப திரும்பவும் என்ன பண்றாங்க, இந்தியை வந்து கட்டாய பாடமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அப்ப இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் வந்து நடைபெறுகிறது, கண்டன கூட்டம் நடக்குது. சென்னையில் நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் பெரியாரும் அண்ணாதுரையும் திரும்பவும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பங்கேற்கிறார்கள். அப்புறம் ஈரோடு மாநாடு நாற்பத்தி எட்டு. இந்த மாநாட்டில் தான் அண்ணாதுரையை வந்து என்ன சொல்றாருன்னா பெரியார் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு.
கழக பெட்டி சாவியை அனைவரது முன்னிலையில், கழகம்னா திராவிடர் கழகம், அனைவரது முன்னிலையில் அண்ணாதுரையும் கொடுத்துவிட முடிவு செய்து விட்டதாக அவர் அறிவிக்கிறார். அறிவிச்சார், ஆனா செய்யல. என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. மணியம்மையை கல்யாணம் பண்ணதுக்கு இவர் சொன்ன காரணம் தான் என்னன்னா, கழகத்தை கட்டி காப்பதற்கு தன்னை போன்ற ஒரு பொறுப்பானவர் இல்லை. அண்ணாதுரை இருக்காரு, தன்னோட ஐயா அண்ணன் பையனான ஈவி கே சம்பத் இருக்காரு, நெடுஞ்செழியன் இருக்காரு, கருணாநிதி இருக்காரு, இத்தனை பேர் இருக்கும் பொழுது யாரும் பொறுப்பானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தன் நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவர் தேவை. அதுக்காக என்னன்னா தனக்கு பின் ஒரு வாரிசு வேண்டும், மணியம்மை தான் அந்த வாரிசு. அதனால நான் வந்து சட்டப்படி பதிவு திருமணம் செஞ்சிருக்கேன், பெட்டி சாவியை அண்ணாதுரைக்கு பதில் மணியம்மையிடம் ஒப்படைப்பதற்கான சட்ட ஏற்பாடே இத்த திருமணம் அப்படின்னு சொல்லும்போது அண்ணாதுரை இதுக்கு மேல நமக்கு வந்து திராவிட கழகத்தில் இருக்கிறதுக்கு ஸ்கோப் இல்லை அப்படின்ட்டு தனியாக பிரிந்து விடுகிறார். பிரிந்து அவர் ஆரம்பிச்சதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ராபின்சன் பூங்கால கொற்ற மலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பிக்க பவளக்கார தெரு இங்க ஆரம்பிக்கிறது தான் என்னது திராவிட முன்னேற்ற கழகம். E V K Sampath, Nedunchezhiyan, மு கருணா கலைஞர் மு கருணாநிதி, என் வி நடராசன், இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாமே யாரு? தந்தை, தந்தைக்கு அப்புறம் அண்ணன், தம்பி, இந்த மாதிரி ஒரு இளைஞர் பட்டாளமே இவங்கள்ட்ட இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் ஒரு புதிய கட்சியை துவக்க தீர்மானித்தனர். இக்கட்சியினுடைய பொதுக்குழுவும் அமைக்கப்பட்டது. ஆனாலும் குருபக்தி உள்ளவர் அண்ணாதுரை. இந்த கட்சிக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தன்னை பொதுச் செயலாளராகத்தான் போட்டுக் கொண்டாரே தவிர தன்னை தலைவர் என்று சொல்லவில்லை. தலைவர் பதவி என்றைக்கும் அவருக்கு தான், அது காலியாகவே கிடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். யாரு? தந்தை பெரியார். மேலே கருப்பும் கீழே சிவப்பும் கொண்ட கொடியும் முடிவு செய்யப்பட்டது. இந்த சிகப்பு கலருக்கு பெயிண்ட் கிடைக்கலங்கிறதுக்காக கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணாரா, தன்னுடைய கையில வந்து பின்னூசியை குத்தி ரத்தத்தை வைத்து அந்த சிவப்பு கலரை கொடுத்திருக்கார். முதன் முதல்ல கொடியை வடிவமைக்கும் போது அண்ணாதுரை திமுகவின் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அண்ணாவின் கொள்கை. ஆட்சி பொறுப்பேற்ற அண்ணா அவரது அரசியல், சமூக, பொருளாதார கொள்கையை அறிவிக்கவில்லை. எனினும் முதலமைச்சர் என்ற முறையில் அவர் ஆற்றிய உரைகள், நிர்வாகத்தை நடத்திய பாங்கு, அவரது கொள்கை பற்றி ஓரளவுக்கு கணிக்கலாம். முன்னாடி என்ன பண்ணாருன்னா தனியாக திராவிட நாடு வேணும்னு கேட்டார். இப்ப அதை மாநில சுயாட்சி அப்படின்னு. முன்னாடி கடவுள் மறுப்பு அப்படிங்கிறத ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எந்த அளவுக்கு நம்ம வந்து இணக்கமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இணக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அண்ணாதுரை வந்து உறுதியாக இருந்தார். மத்திய அரசுடன் மோதலை தவிர்த்தல். எதுக்கு தேவையில்லாம சண்டை போடணும், நமக்கு என்ன தேவையோ அது தேவை நான் கேட்டு வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டுக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுதல். மாநில சுயாட்சி, தனியாக தமிழ்நாடுங்கிறது திராவிட நாடுங்கிறது வேண்டாம், இந்தியாக்குள்ளேயே நாங்கள் இருந்துக்கிறோம், ஆனா எங்களுக்கு என்ன வேணும்? State autonomy. இன்னைக்கு வரைக்கும் அது நம்மளுடைய முக்கியமான கொள்கை தமிழ்நாட்டுக்கு. ஆரோக்கியமான மத்திய மாநில உறவை மேம்படுத்துதல், கூட்டுறவு கூட்டாட்சி, இன்னைக்கு சொல்ற நிதி ஆயோக் கூட பிரின்சிபல் இருக்கும் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், இதெல்லாம் நம்ம அந்த காலத்திலேயே சொல்லிட்டோம். அடுத்து விஞ்ஞான சோசியலிசம். அண்ணாதுரை தன்னுடைய சோசியலிசத்துக்கு வச்ச பேரு சயின்டிபிக் சோசியலிசம் அப்படிங்கிறார். சுருங்க கூறின் ஜனநாயகம், சமத்துவம், சமூக நீதி, மத நல்லிணக்கம், சமயச்சார்பற்ற நல்லாட்சி, இது எல்லாத்தையுமே கொண்டதுதான் அண்ணாவினுடைய கொள்கை. இப்போ இந்த அண்ணாவினுடைய கொள்கைன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது சி என் அண்ணாதுரை, அதுக்கப்புறம் வந்து கலைஞர் கருணாநிதி வந்து ஆட்சிக்கு வர்றாரு. இதுல இருந்து பிரிஞ்சு போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிறார். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்னாடி அண்ணா போட்டதுதான் அதிமுக. அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது அண்ணாதான் கொள்கை, என்னுடைய கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா அண்ணாயுசம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து சொல்லியிருப்பாரு.
அண்ணாவினுடைய புகழ்பெற்ற பொன்மொழிகள்: மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. அதாவது திருக்குறள் இறைமாட்சியில் இருக்கும். செவிகைப்ப சொற்பொருக்கும் வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. எவன் எந்த ஒரு அரசன் தன்னுடைய செவியை கைத்து போற அளவுக்கு நம்மளை அவ்வளவு திட்டினாலும் அதை பொறுத்துக்கணும். அப்ப ஆட்சியில் இருக்கவங்க என்ன பண்ணணும்? எதிர்கட்சிக்காரவங்க பேசுறதையும் காது கொடுத்து கேட்கணும். அதுக்குதான் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னாரு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. வன்முறை இருபக்கமும் கூறுள்ள கத்தி, எதையும் தாங்கும் இதயம். அண்ணாவுடைய கல்லறையில் வந்து எழுதி போட்டிருப்பாங்க, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை. எது நமக்கு தேவை? தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. தன்னம்பிக்கையை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்தில் புது முறுக்கு ஏற்படும். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை. இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் அப்படிங்கிறார். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய முக்கியமானது என்னன்னா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரூபாய்க்கு மூணு படி, அது லட்சியம், குறைஞ்சபட்சம் ஒரு படி அப்படின்னார். அப்ப படியரிசி திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இன்னொன்னு கல்வியில பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குறைவாக வருமானம் உள்ள எல்லாருக்குமே இலவச பல்கலைக்கழக முன்சட்ட, அதாவது பியூசி அப்படிம்பாங்க. அந்த காலத்துல ஒரு படிப்பு இருந்தது. அந்த பியூசி படிப்பு எல்லாத்துக்குமே இலவசம்னு ஒன்று கொண்டு வந்தார். வறுமையை மட்டும் அளவுகோலாக கொண்டு நிறைவேற்றப்பட்ட இத்திட்டம். அதாவது இவங்க வந்து வறுமையை மட்டும் வச்சிருக்காங்க, கேஸ்ட் படி வைக்கல. சாதிவாரி ஒதுக்கீடு என்ற நீதி கட்சியினுடைய பாரம்பரிய கொள்கையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அதாவது இன்னைக்கு இருக்க எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் மாதிரி சொல்லலாம் கிட்டத்தட்ட. விஞ்ஞான சோசியலிசம், அண்ணாதுரை அவரது பொருளாதார கொள்கைக்கு விஞ்ஞான சோசியலிசம் என்று பெயரிட்டார். சோசியலிசம் என்பது சேம நலன் மட்டுமல்ல, சேம நலத்துக்கு உறுதி தருவது மட்டுமல்ல, சமத்துவத்தை உண்டாக்க பாடுவதுதான் சோசியலிசம் அப்படிங்கிற ஈக்குவாலிட்டியும் கொண்டு வரணும், அதுதான் சோசியலிசம். சமத்துவம் என்பது what is equality? எல்லோரையும் ஒரே மாதிரியாக நடத்துவதில்லை. நம்மளே பார்த்திருப்போம், ஈக்குவாலிட்டி is more important. எதை வச்சு ஈக்குவாலிட்டி தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே சமம்னா ஒரே நாள் எல்லாரும் சமம் ஆயிடுவாங்களா? சமம் இல்லாதவர்களை கொஞ்சம் உயர்த்தணும்ல, அந்த பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் தேவைப்படும்ல, அதுதான் நமக்கு என்னது ஈக்குவிட்டி அப்படிங்கிறோம். அப்ப சமத்துவம் என்பது எல்லோரையும் ஒரே மாதிரியாக நடத்துவதில்லை, எல்லோருக்கும் சம வாய்ப்பு தருவதாகும். அதுல சமம் இல்லாதவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு தரலாம், அதுதான் இடஒதுக்கீடு. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் கடைசி தளத்துக்கு விரட்டப்பட்டவர்களுக்கு இதைத்தான் காந்தி கடையனுக்கும் கடை தேற்றம் என்று அவர் சொல்லியிருக்காரு. அரசாங்கம் ஏற்று நடத்தும் தொழில்கள் உயர்ந்தளவு லாபத்தோடு இயங்க வேண்டும், கிடைக்கும் லாபத்தை மீண்டும் தொழிலிலேயே முதலீடு செய்து மக்கள் நலனை வந்து பெருக்க வேண்டும் அப்படிங்கிறார். இதுதான் அண்ணாதுரையினுடைய விஞ்ஞான சோசியலிசம். பொதுத்துறையும் தனியார் மக்கள் நலனை மையமாக கொண்டே இயங்க வேண்டும். இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், மிக்சடு எக்கானமின்னு கொண்டு வந்திருப்போம், கலப்பு பொருளாதாரம். இதைத்தான் நேருடைய அரசும் எடுத்துக்கிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. விவசாய வளர்ச்சியும் தொழில் பெருக்கமும் சமூக நீதியும் விஞ்ஞான சோசியலிசத்தினுடைய மூன்று முகங்களாகும். பிராமணியத்தை எதிர்த்த அண்ணா பிராமணர்களுக்கும் சமூக நீதி வழங்கப்படும் என்றார். நாங்க பிராமணர்களை எதிர்க்கவில்லை, பிராமணியத்தை தான் எதிர்க்கிறோம். அதாவது சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் மூட பழக்கங்களையும் தான் எதிர்க்கிறோமே தவிர மனிதர்களை நாங்கள் இருக்க இது குறிப்பிட்ட மனிதர்களை நாங்கள் எதிர்க்கவில்லை அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தாங்க. சமுதாய சீர்திருத்தம்.
சமுதாய மாற்றம் ஏற்பட வேண்டுமாயின் தமிழர்களிடையே மனமாற்றம் ஏற்பட வேண்டியதுதான் பெரியார் சொல்றார். மனமாற்றம் மட்டும் பத்தாது, மனமாற்றத்திற்காக எவ்வளவு நாளைக்கு நம்ம காத்திருக்கிறது? அரசாங்க அதிகாரத்தின் மூலம் சமுதாய சீர்திருத்தம் செய்ய முடியும் என்று கருதினார் அண்ணா. அதனாலதான் அவர் அரசியலுக்கு வரல, இவர் அரசியலுக்குள்ள இருந்தாரு. அவரது அணுகுமுறைக்கு செயல் வடிவம் கொடுக்கத்தான் அறுபத்தி ஏழுல என்ன பண்றாருன்னா marriages Hindu marriage amendment bill அறுபத்தி எட்டுல அது வந்து சுயமரியாதை திருமணங்களை செல்லுபடியாக்கியது. அண்ணாவுடைய இறுதி நாட்கள் அறுபத்தி எட்டுல அண்ணாவுக்கு வந்து புற்றுநோய். நான் ஒரு மூக்குப்பொடி அதிகமாக யூஸ் பண்ணுவார், புகையிலை பழக்கம் இருக்கு, அதனால வந்து அவருக்கு என்னன்னா கேன்சர் வருது. ஆனாலும் தமிழ்நாடு என்று அறுபத்தி ஏழுலேயே தீர்மானம் கொண்டு வர்றாங்க. இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் மாற்றம், அதுக்கு முன்னாடி மதராஸ் மாகாணம் அண்ணாதுரை சொல்லியிருப்பாரு, தமிழ்நாடுங்கிற பெயரை மாற்றுறது முதற்கொண்டு நிறைய பண்ணியிருக்கோம். இதை பார்த்தா சிலருக்கு கோபமும் ஆத்திரமும் வரலாம். அவங்க நினைச்சா முன்னூத்தி ஐம்பத்தாறு போட்டு எங்களுடைய அரசை கலைச்சிடலாம், நான் ஒன்றும் முடியாதுன்னு சவால் விடலை. ஆனால் எனக்கு பதிலாக இங்கே ஒருத்தர் வந்து உட்காந்து திரும்பவும் தமிழ்நாட்டு பேரை மாத்தலாம் நினைச்சா மக்கள் வெகுண்டெழுவார்களே அப்படிங்கிற ஒரு அச்சம் வரும். அந்த அச்சம் தோன்றுகிற வரையில் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான் என்று பெயர். இன்னைக்கு வரைக்கும் அவர் பண்ணின மாற்றங்களை தொடவே முடியாது. அப்ப இப்ப வரைக்கும் நாட்டை யார் ஆண்டு கொண்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா அண்ணாதுரை தான். அவருடைய இறுதி நாட்கள் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அதனாலதான் நமக்கு தமிழ், தமிழ்நாடு, தமிழ் இனம் இது எதை சொன்னாலும் நமக்கு ஏன் கோவம் வருதுன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. பொங்கல் திருநாள் ஜனவரி பதினான்கு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அதுவே அண்ணாவுடைய இறுதி பொது நிகழ்ச்சியாகும். பிப்ரவரி மூணாம் தேதி அவர் இறந்து போயிடுறாரு. வரலாறு காணாத கூட்டம் அண்ணாவுடைய இறுதி ஊர்வலத்துல வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் கலந்துக்கிட்டாங்க. அது கின்னஸ் சாதனையில் வந்து இடம்பெற்றுள்ளது. அண்ணாதுரைக்கு அப்புறம் தற்காலிக முதலமைச்சராக நெடுஞ்செழியன் அவர்கள் பதவியேற்றுக்கிட்டாங்க. அப்புறமா தான் கலைஞர் திரு கருணாநிதி அவர்கள் வந்து பதவியேற்றார். அதிலிருந்து கருத்து வேறுபாடுனால எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அதிமுக அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சாரு. எழுபத்தி ஏழில் வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்தது. எண்பத்தி ஏழு வரைக்கும் அவர் வந்து ஆட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் திரும்பவும் திமுக அதிமுக அப்படின்னு மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது திராவிட கட்சிகள். அதற்கு அடித்தளமிட்டவர் பெரியாரும் அண்ணாவும். ஸோ இதோட திராவிட இயக்கம் டாபிக் முடிஞ்சிருச்சு. இதுலேருந்து நிறையா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் வெறும் கதையல்ல, இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸு. இது எல்லாத்தையுமே வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இதை நல்லா ரிவைஸ் பண்ணிவிட்டு எக்ஸாம் போங்க. Thank you.